என்னோட மனைவி சொன்னாங்க, தமிழா தமிழானே வருதேன்ட்டு. சரி, அப்புறம் இன்னொரு நாள் உக்காந்தேன், இன்னொரு நாலு பாடல் எழுதினேன். அந்த நாலு பாடலில் இரண்டு பாடல்கள் வந்து முன்னேற்றத்திற்கு உண்டானது. மற்ற ரெண்டு பாடல் வந்து நிறைய டூயிட் சாங் இருக்கும், ஆஹ் ஒரு ஆண் பெண்ணு. பட் இந்த நான் எடுத்திருக்க அடு அடுத்த ரெண்டு பாட்டில் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வளர்ச்சியை பற்றி பாடுற மாதிரி இருக்குது. லிரிக்ஸ் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து அடுத்த ரெண்டு பாட்டு வந்து ஒரு முயற்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் அந்த ரெண்டு பாடலுமே உங்களோட அனைவரின் ஆசீர்வாதத்தோடு அதை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் பதினேழாவது ஆண்டு விழா, அதை பற்றிய செலிப்ரேஷன், சாருகேசி அதோட ஹீரோ இங்கே இருக்காரு ஒய்ஜிஎம் சார், அதோட ட்ரெய்லர் வெளியிட்டா நல்லா நடந்தது. ஸோ அந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக எங்களோட நம்மளோட நிறுவனம் இருக்குது. அது ஒரு மாபெரும் வெற்றி படமாக அஹ், உருவெடுக்கும். அதற்குண்டான அனைத்து விதமான சாராம்சங்கள் அதில் இருக்குது. Indian Families Club and Charitable Trust and News Seven இணைந்து இந்த நோக்கத்தை வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கு வந்து அவார்ட் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு முப்பது சாதனையாளர்களுக்கு அவார்ட் கொடுக்குறோம். ஸோ அவங்க அனதர் ஃபைவ் மினிட்ஸில் இங்கே அவார்ட்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க. அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்குது, அதுவும் அந்த ஏவி ஸ்க்ரீனில் வரும். ஆஹ் இந்த பாடல் ஆஹ் ரொம்ப சிறப்பாக வந்ததுக்கு I want you know everyone to appreciate Srikanth Deva sir. அவருக்கு ஒரு எல்லாருமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம், நல்ல ஒரு கிளாப் பண்ணி. இந்த இனிஷியேட்டிவ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண டே ஒன்ல இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதணுங்க அப்படின்னு பாட்டு எழுதிட்டேன். இது வந்து ஒரு வடிவமைப்பு வரணும்னு என்னோட நண்பர் மிஸ்டர் பிரசாத் அவரும் வந்து இதுக்கு உறுதுணையாக இருந்து கடைசி இந்த இது வரைக்கும் நேற்று நைட் வரைக்கும் இது ஓடிட்டு இருந்தது இந்த பிக்சர். ஸோ அவருக்கும் பிரசாத் அவர்களுக்கும் ஒரு அப்ரிஷியேட் பண்ணி இந்த தருணத்தில் இது பண்ணுறேன். I request M C chief guest.
எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து விருது வழங்கும் விழாவாகவும் இன்னும் சாருகேசி வெளியீட்டு விழாவாகவும் அவருடைய கம்பெனியின் பதினேழாவது ஆண்டு விழாவாகவும் ஜெயச்சந்திரனுடைய பிறந்த நாள் விழாவாகவும் சேர்த்து அத்தனை விழாக்களையும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற சந்திரசேகரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டு எனக்கு பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற திரைப்பட இயக்குனர், நடிகர், எல்லோரும் அறிந்த திரு பார்த்திபன் அவர்கள் இருக்கின்றார்கள். நீதியரசர் வள்ளிநாயகம் அவர்கள் இருக்கின்றார்கள். மிகச்சிறந்த அறிஞர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜெயச்சந்திரன் எங்க ஊர் மாப்பிள்ளை. அந்த கொத்தகுப்பம் கிராமத்திலே தான் பிறந்து வளர்ந்து அவருடைய மனைவி வாலிகா அவர்கள் அங்கே இருந்து வந்தவர். ஆகவே எங்களுக்கு கொஞ்சம் பெருமை அதிகம். அவர் நன்றாக வருவதைக் கண்டு மிகச் சிறப்பாக இந்த தொழிலை ஈடுபட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் முன்னேறு தமிழா என்ற இந்த பாடலை எழுதியிருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. தமிழகம் முன்னேற வேண்டும், தமிழன் முன்னேற வேண்டும். நாம் தமிழ் இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவர். தமிழ் இயக்கத்திலேயே பாதி நேரம் தமிழுக்கு, மீதி நேரம் தமிழருக்கு என்று சொல்வோம். அந்த தமிழருக்கு என்பது தமிழருடைய முன்னேற்றம்தான். சொல்வார்கள், தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தமிழை நோக்கித்தான், அந்த நிலையை நோக்கித்தான் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. அவருக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு. நாம் முன்னேற வேண்டுமானால், அடிப்படையாக பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டுமானால், கல்வியிலே முன்னேறினால்தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். அதை நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் அது வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது இன்னும் நம்முடைய நாட்டிலே நடக்கவில்லை. இந்தியாவிலே உயர்கல்வி பெறுவோருடைய எண்ணிக்கையே இருபத்தேழு இருபத்தெட்டு சதவீதம் தான். தமிழ்நாடு கொஞ்சம் மேலே இருக்கிறது. நாம் வளர்ந்த நாடுகளோடு போட்டி போட வேண்டுமானால் கல்வியிலே போட்டி போட்டு வெற்றி பெற்றால் தான் பொருளாதாரத்தில் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு அரசுகள் இன்னும் முன்வரவில்லை. அவர்கள் முன்வந்து கொஞ்சம் அதிக பணத்தை கல்விக்காக செலவழித்து ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்களுக்கு உயர்கல்வி வரை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினால் எல்லோருமே மேலே வந்து விடுவோம். நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் அந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போய் சேருவதில்லை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் போகிறது. நம்முடைய மக்கள் தொகையிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, நூத்தி நாற்பது கோடிக்கு மேலே நூத்தி இருபது கோடி பேர் லோ இன்கம் குரூப் என்று சொல்லுகின்ற மிக குறைந்த வருவாயிலே தான் இருக்கிறார்கள் என்று கணக்கீடு சொல்லுகிறது. ஆக ஒரு இருபது லட்சம் பேர் தான் இந்தியாவிலே வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆக இந்த நிலை நீடித்தால் இது நம் நாட்டுக்கு நல்லதல்ல, வளர்ச்சிக்கு நல்லதல்ல. இதை மாற்ற வேண்டுமானால் அரசு கொள்கைகளும் மாற வேண்டும். அதே நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக பணத்தை கல்விக்கும் செலவழிக்க வேண்டும். அதையெல்லாம் வற்புறுத்துகின்ற ஒன்றாகத்தான் இந்த முன்னேறு தமிழாவை நான் பார்க்கிறேன் கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் நாம் ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரமாக வளர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று மடங்கு நாம் வளர வேண்டும். அதை செய்ய வேண்டுமானால் எல்லோரும் அதற்காக உழைக்க வேண்டும். மக்களும் உழைக்க வேண்டும், அரசாங்க அதிகாரிகள் உழைக்க வேண்டும், அரசியல் கட்சிகள் அந்த பொறுப்புணர்ந்து.